நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உடலுடைய ஆரோக்கியம், உறுப்புகளுடைய செயல்பாடு, உடல்ல இருக்கக்கூடிய சில வகையான நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு எப்படி சீராகிறது, ஏன் நோய் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் இன்றைக்கு நம்மிடம் பெரும்பாலும் இல்லை. என்னதான் மருத்துவ உலகம் இன்றைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்தாலும் கூட சில நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் நம்முடைய வாழ்வியல்ல இல்லை என்றாலும் கூட அந்த நோய்கள் நமக்கு ஏற்படும் போது அது ஏற்படுத்தக்கூடிய சிரமங்களும் அதனால் ஏற்படுகின்ற வருத்தங்களும் நம்மை திகைப்படைய வைக்கிறத பார்க்கிறோம். உடல் காரணிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மனதுடைய செயல்பாடு, மனதுடைய காரணிகள், மனதில் ஏற்படுகின்ற கவலைகள், நோய்கள், நான் ஏன் ஒரு தவறான முடிவெடுத்தேன், ஏன் ஒரு தவறான வார்த்தை பேசினேன் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் நம்மை துரத்துவதையும் நம்ம பார்க்கிறோம். நம் கூட பிறந்த ஒருவர் மட்டும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உயர்ந்து போவதையும் மற்றவர்கள் வாழ்க்கையில உயர முடியாமல் சிரமமாக இருப்பதற்கு என்ன காரணம்? ஒரு வகுப்பில் இருக்கக்கூடிய 100 குழந்தைகள்ல ஒரு குழந்தை முதல் மதிப்பெண் எடுக்கிறது, ஒரு குழந்தை கடைசி மதிப்பெண் எடுக்கிறது. மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடிய குழந்தை வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தடுமாறுவதும், கடைசியில் இருந்த குழந்தை வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் வெற்றியாளனாக மாறுவதற்கும் என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, எந்த அளவு பிரபஞ்ச சக்தியை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோமோ, எந்த அளவு பிரபஞ்ச சக்தியும் நம்முடைய வாழ்வியல் முறையும் நம்முடைய சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை மிகப்பெரிய அளவில் சீரமைக்கிறதோ, எந்த அளவுக்கு பிரபஞ்ச ஒளி நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வ அளவு உதவி செய்கிறதோ, எந்த அளவு ஒவ்வொரு சக்கரமும் அது செய்யக்கூடிய வேலைகளை திறம்பட செய்ய வைக்கிறதோ, அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்கிறோமோ, அதை பொறுத்து தான் நம்ம வாழ்வில் நாம் வெற்றியாளனாக ஆரோக்கியமான ஒரு மனிதனாக இருக்க முடியுமா இல்லை அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறத பார்க்கணும். நவநாகரிக உடையணிந்து உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு செயல்பட வைக்கின்ற அளவுக்கு சத்துகள் இருக்கக்கூடிய உணவை சாப்பிடுகின்ற ஒருவர் 100 வருடம் வாழ்வது கிடையாது. ஆனா அதே போல குப்பை மேடுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தூசுக்கள் நிறைந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒருவர், முறையான ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவு சரியாக கிடைக்காமல் இருக்கக்கூடிய ஒருவர் அதற்காக 30 வயதிலேயே இறந்து போவதும் கிடையாது. அப்ப நமக்கு ஒரு கேள்வி ஏற்படுகிறது, உண்ணுகின்ற உணவுகளும் ஊட்டச்சத்துக்களும் தான் இன்றைக்கு நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு காரணம் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையில 100ல் 90 பேர் குறைந்தது 100 வயதை தாண்ட வேண்டும். ஆனால் நம்மளால் அது முடியறது இல்லை. அதே போல இன்றைக்கு ஏழ்மையில் இருக்கக்கூடிய 100ல் குறைந்தது 90 பேர் இன்றைக்கு 50 வயதை கூட தாண்டக்கூடாது. ஆனால் அதுவும் நடக்குதா இல்லை. காரணம் என்னன்னா, உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சக்தியும் பிராணவாயுவில் இருக்கக்கூடிய சக்தியும் பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சக்தியும் ஒன்றாக சேர்ந்து உருவாகின்ற பிராண சக்தி உடல் முழுவதும் வியாபித்து சக்கரங்களை பலப்படுத்தி சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்களை சீராக்கிறதுனால தான் நம்மால் வெற்றியாளனாக ஒரு அழகான ஆரோக்கியத்தோடு வாழ முடிகிறதே தவிர, இந்த சக்தி ஓட்டங்கள் தடையை உண்டாக்கக்கூடிய அல்லது சக்தியை குறைக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடும் நம்முடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய மன நலனையும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற வெற்றியையும் மாற்றி விடுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த விஷயங்களை மாற்றி ஆரோக்கியமான ஒரு விஷயத்திற்குள் நாம் செல்ல வேண்டும். இது சார்ந்த விஷயங்களற்று ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிலையோடு நாம் வாழ வேண்டும் அப்படின்னு வரும்போது சக்கரங்களுக்கும் சக்கரங்களை பற்றியும் சக்கரங்கள் நம்ம உடம்புல உருவாக்கக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்களை பற்றியும் ஒரு புரிதல் தேவை. அந்த வகையில இன்றைக்கு விசுத்தி சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பேசப் போகிறேன்.
நீல நிறமாக இருக்கக்கூடிய ஒரு சக்கரம், ஆகாச மகாபூதம்னு சொல்லக்கூடிய ஒரு உருவமற்ற, ஒரு நிலையற்ற, அதே நேரத்தில் ஒரு கணக்கற்ற ஒரு நிலையாக இருக்கக்கூடிய மகாபூதமாக, வெற்றிடமாக இருக்கக்கூடிய மகாபூதமாக நாம் இந்த ஆகாசத்தை சொல்ல முடியும். இந்த விசுத்தி சக்கரம் சீராக இருக்கிறது அப்படின்னு வரும்போது பேச்சு திறமையும், நாம் நினைக்கின்ற விஷயத்தை முறையாக வெளிப்படுத்துகின்ற திறமையும், கோபமான விஷயத்தை கூட கனிவாக வெளிப்படுத்துகின்ற திறமையும், உண்மை மேல் இருக்கக்கூடிய நாட்டத்தால் அதிகமாக உண்மை பேசுகின்ற திறமையும், கிரியேட்டிவிட்டின்னு சொல்லுகின்ற இனோவேஷன் சார்ந்த திறமையும், அதே போல உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய திறனும் இன்றைக்கு இந்த விசுத்தி சக்கரம் சார்ந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு படிக்கின்ற திறனிலிருந்து சில குழந்தைகளை நம்ம பார்த்திருப்போம், புத்தகம் எடுத்து படிக்க மாட்டாங்க, ஆனால் மார்க் மட்டும் நிறைய வாங்குறதை பார்க்க முடியும். காரணம், விசுத்தி சக்கரம் சீராக இருக்கிறதுன்னு அர்த்தம். அதே போல இந்த விசுத்தி சக்கரம் உடல்ல சீராக செயல்படாத போது நமக்கு ஏற்படுகின்ற மாற்றங்களாக இன்றைக்கு நம்முடைய பேச்சு திறமை குறைந்து போதல், அதே போல சபையில் பேச முடியாத அளவுக்கு நம்முடைய பேச்சு திறமை குறைந்து போதல், தொண்டை சார்ந்த நோய்களும், அதே போல மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாத சிரமங்களும் நமக்கு ஏற்படுவதற்கு காரணம் இந்த விசுத்தி சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள்னு நம்ம சொல்லலாம். அடிக்கடி தொண்டையில் ஏற்படுகின்ற சிரமங்கள், இருமலால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், ஆஸ்துமா சார்ந்த பாதிப்புகள், முழுங்குவதில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், கழுத்து தோள்பட்டையில் ஏற்படுகின்ற வலிகள், கைகள் மரத்து போகின்ற தன்மை, காதுகளுடைய கேட்கின்ற திறன் மற்றும் காதுகளில் ஏற்படுகின்ற நோய்கள், தைராய்டு சார்ந்த நோய்கள், அதிகமாக பொய் சொல்லுதல் அல்லது சிறிய விஷயத்தை பெரிய விஷயமாக கற்பனை செய்து சொல்லுதல், எல்லாவற்றுக்கும் மேல தன்னம்பிக்கையற்ற நிலை அற்ற ஒரு சூழல், இது அனைத்துமே விசுத்தி சக்கரம் மிக மோசமாக நம்ம உடம்பில் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறிகளாக நம்ம சொல்லலாம். விசுத்தி சக்கரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உண்மையும் இதயத்திற்கு தேவையான ஒரு ஆறுதலையும் கொடுக்கக்கூடிய சக்தி விசுத்தி சக்கரத்திற்கு உண்டு. தொண்டையிலிருந்து நாம் பேச நினைக்கின்ற வார்த்தைகள் முழுமையாக வருவதற்கும் ஸ்பஷ்டமாக அழகாக மொழியை பேசுவதற்கும் விசுத்தி சக்கரத்துடைய சக்தி மிகப்பெரிய அளவில் நமக்கு தேவை. விசுத்தி சக்கரம் நம்ம உடம்புல குறைந்து போகும்போது பேச்சு திறன் மற்ற விஷயங்கள் மட்டுமல்ல, நம்முடைய தன்னம்பிக்கையே குறைந்து போய் நம்ம வாழ்க்கையில் வெற்றியாளனாக மாற முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். விசுத்தி சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய முதல் உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிமதுரத்தை சொல்லலாம். அதிமதுரம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல உடலில் இருக்கக்கூடிய 5 சக்கரங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு அருமருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். எப்படி உற்சாக பானங்களை சாப்பிடுவோமோ, எப்படி ஆரோக்கியத்திற்காக இன்றைக்கு எலும்பு சத்துக்காக புரதச்சத்துக்காக விதவிதமான உற்சாக பானங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிடுகிறோமோ, அது போலவே அதிமதுரத்தை முறையாக நம்ம பயன்படுத்தினாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். அதிமதுர சூரணம் அரை கரண்டி எடுத்து வெந்நீர் அல்லது பாலில் கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்துல மாற்றமடைவது மட்டுமல்ல, நம்முடைய பேச்சு, தன்னம்பிக்கை, ஆக்கப்பூர்வமான சிந்தனை, குரல் வலைகளில் ஏற்படுகின்ற நோய்கள், தொண்டையில் ஏற்படுகின்ற நோய்கள், உணவு குழலில் ஏற்படுகின்ற நோய்கள் வரை குறைந்து போறதை நம்ம பார்க்க முடியும். எப்படி அதிமதுரம் இன்றைக்கு நம்முடைய மற்ற 5 சக்கரங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த உணவாக இருக்கிறதோ, அதை போலவே துளசி ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு துளசியை வீட்டில் வைத்து பூஜை செய்ய சொல்வதற்கும் துளசி மாடங்களை சுற்றி வருவதற்கான முயற்சிகளை நாம் செய்வதற்கும் முக்கியமான காரணம் வெறும் ஆன்மீகம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, ஆரோக்கியம் சார்ந்த விஷயமும் கூட தான். யார் வீடுகள்லாம் இன்றைக்கு துளசி வளர்த்து பூஜை பண்றாங்களோ அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா மந்திர உபதேசங்களும் மந்திரங்களும் மிகப்பெரிய அளவில் புழங்கிக் கொண்டே வருவதை பார்க்க முடியும். விசுத்தி சக்கரம் பேச்சுவிற்கான மிக முக்கியமான சக்கரமாக, ஞாபக சக்திக்கான மிக முக்கியமான சக்கரமாக, தன்னம்பிக்கைக்கான மிக முக்கியமான சக்கரமாக இருக்கிறதுனால துளசி அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்தாக இருக்கிறதுனால துளசியை தினமும் ஒரே ஒரு துளசியை சாப்பிட்டாலே போதும், விசுத்தி சக்கரம் மிகப்பெரிய அளவில் சுத்தமடைகிறத பார்க்க முடியும். புதினாவை பொறுத்தவரையிலும் செரிமான மண்டலத்திற்கான முக்கியமான ஒரு உறுப்பாக, ஒரு பொருளாக பார்க்கிறோமே தவிர புதினா இன்றைக்கு எப்படி அநாகத சக்கரத்தை பலப்படுத்துகிறதோ அதே போல, எப்படி மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்துகிறதோ அதே போல விசுத்தி சக்கரத்தையும் பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இன்றைக்கு புதினா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீலமுள்ளின்னு சொல்லுவோம். நீலமுள்ளிங்கிறது குறிஞ்சி அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்படுகின்ற ஒரு மூலிகை. பொதுவாக 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கக்கூடிய தாவரங்கள்ல இந்த குறிஞ்சி இருக்கிறத பார்க்கிறோம். உலக அதிசயமாக இன்றைக்கு பார்க்கக்கூடிய தாவரங்கள்ல குறிஞ்சி இருக்கிறத பார்க்கிறோம். அந்த குறிஞ்சியிலிருந்து எடுக்கக்கூடிய, அந்த குறிஞ்சியிலிருந்து செய்யப்படுகின்ற மருந்துகள், உணவுகள் அனைத்துமே இன்றைக்கு விசுத்தி சக்கரத்தை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். விசுத்தி சக்கரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி நம்முடைய தன்னம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்கரம் எதுனா விசுத்தி சக்கரம் தான். சாமந்தி பூவுடைய மருத்துவ குணங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதயத்திற்கு பலமளிக்கக்கூடியது, செரிமானத்திற்கு பலமளிக்கக்கூடியது, கண் பார்வைக்கு பலமளிக்கக்கூடியது, இரத்த குழாய் போல இருக்கக்கூடிய அந்த குழாய்கள்ல இருக்கக்கூடிய அடைப்பை நீக்கக்கூடியது அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். மலர் மருத்துவத்துல மிகப்பெரிய அளவில் சாமந்தி பூ தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு மருந்தாக கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். இதை நாம் எடுத்துக்கொள்ளும் போது விசுத்தி சக்கரம் சுத்தம் அடையிறதுனால தான் நம்முடைய தன்னம்பிக்கை மாற்றம் அடையிறதை நம்ம உணரணும். ஒரு மருந்து நம்ம உடலுக்குள் வேலை செய்யும் போது ஏன் உடலுக்குள் வேலை செய்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவையில்லையா? அந்த புரிதலை நமக்கு மிகப்பெரிய அளவில் ஊட்டி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற தன்னம்பிக்கையை ஊட்டி நம்முடைய விசுத்தி சக்கரத்தை சுத்தப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய அழகான ஒரு மருந்து தான் சாமந்தி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இஞ்சியுடைய பயன் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூலாதார சக்கரத்தில் ஆரம்பித்து அநாகத சக்கரம் வரை இஞ்சி இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய செயல்பாடுகள் இல்லை. அதனாலதான் இஞ்சியை மிக முக்கியமான உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக நம்முடைய தமிழ் சமூகம் இருக்கிறத பார்க்கிறோம். காலை உணவில் இஞ்சி சேர்த்த சட்டினி சாப்பிட்றோம், மதிய உணவில் இஞ்சியை சேர்க்கிறோம், இரவு உணவில் இருக்கு. சைவமோ அசைவமோ எது இருந்தாலும் இஞ்சி இல்லாத ஒரு உணவு நம்மிடம் இல்லை இல்லையா? அதற்கு காரணம் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த விசுத்தி சக்கரத்தை சுத்தம் செய்து சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் இஞ்சி மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறத பார்க்கிறோம். லாவெண்டர்னு சொல்லக்கூடிய ஒரு பூ, பொதுவாக ஊதா நிறமாக இருக்கக்கூடிய பூ, மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வாசனை திரவியங்கள்ல இருக்கக்கூடியது. இன்றைக்கு சக்கரா மெடிடேஷன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வகையான தியான பயிற்சியிலையும் எலுமிச்சை புள்ளியில் ஆரம்பித்து லாவெண்டர் வரை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். இந்த லாவெண்டர் அப்படிங்கிறது இன்றைக்கு விசுத்தி சக்கரத்தை பலமாக்கக்கூடிய, சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். வசம்பு, இன்றைக்கு பேச்சு நல்லா வரணும்னா வசம்பை இழைச்சி குழந்தையோட நாக்கில் தடவுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வசம்பை நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா விசுத்தி சக்கரம் சுத்தமடையாதனால தான் பேச்சு இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட பேச்சு திறன் வர வேண்டும் நம்ம நினைக்கக்கூடியவர்கள். அதே போல பேச்சு சிதறல் நோயின்னு சொல்லக்கூடிய, நம்முடைய திக்கு நோயின்னு சொல்லக்கூடிய திக்கு வாய் சார்ந்த சிரமங்கள் நீங்குவதற்கு கூட இந்த விசுத்தி சக்கரத்தை நாம் சுத்தம் செய்தால்தான் அது சாத்தியம். அந்த வகையில மிகப்பெரிய அளவில் நம்முடைய பலத்தை அதிகரித்து நம்முடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சீராக்கக்கூடிய சக்தி விசுத்தி சக்கரத்திற்கு உண்டு. வசம்பு மிகப்பெரிய ஒரு விசுத்தி சக்கரத்திற்கு இருக்கக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு வசம்பை பிறந்த குழந்தை முதல் 100 வயது இருக்கக்கூடிய வயதானவர்கள் வரை பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஓமம் இன்றைக்கு செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிரமத்தை நீக்கக்கூடிய மருந்தாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா தொண்டையில் இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரம், தொண்டையில் ஏற்படுகின்ற புண்கள், உணவுக்குழலில் ஏற்படுகின்ற புண்கள், உணவுக்குழலில் ஏற்படுகின்ற எரிச்சல் வரை நீக்கக்கூடிய அருமருந்து ஓமம் தான். ஓமத்தை ஓம நீராகவோ அல்லது காஃபி டீ வைக்கும் போது சமையல்லையோ ஓமத்தை நாம் சேர்ப்பதற்கான காரணம் செரிமானத்திற்காக கிடையாது, விசுத்தி சக்கரத்துடைய அந்த சீரான சக்தி ஓட்டத்திற்காக தான். அதே போல யூக்கலிப்டஸ் சொல்லக்கூடிய மரம், இந்த மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த எண்ணெய், அந்த வாசனை எண்ணெயை நம்ம ஒரு முகர்வு தன்மையோடு நாம் இருக்கும் போதே நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் தூண்டப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த சக்கரங்கள் தூண்டப்படுவதற்கு எல்லா நேரங்கள்லையும் நம்ம உள்ளுக்கு அதை சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. கண்களால் பார்க்கும் போதே ரோஜா இதழை பார்த்தாலே நம்முடைய அநாகத சக்கரம் தூண்டப்படுவதை பார்க்கிறோம். அதே போல இந்த லெமன் கிராஸ்ல இருந்து வரக்கூடிய எண்ணெயோ அல்லது இந்த லாவெண்டர்னு சொல்லக்கூடிய அந்த பூக்களிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெயை நம்ம நுகர்ந்தோமானாலே நம்முடைய சக்கரங்கள் தூண்டப்படுவதை பார்க்கிறோம். முக்கியமான ஒரு மீட்டிங் போக போறோம், முக்கியமான ஒரு குடும்ப ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த இடங்கள்ல கவன சிதறல்கள் ஏற்படாமல் தன்னம்பிக்கை தூண்டப்படுவதற்கு இந்த லாவெண்டர் மாதிரி பூக்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்ணெயை நாம் வீட்டுகளில் வைத்தாலே போதும். ரொம்ப அழகான அந்த சுகந்த வாடம் வரும்போது உள்ளிருக்கக்கூடிய சக்கரங்கள் தூண்டப்படுகின்ற திறன் மாற்றப்படும் போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு சக்கரத்தை தூண்ட வேண்டும் அப்படின்னு வரும்போது வெறும் மருந்துகள் மாத்திரைகள் மட்டுமல்ல, உணவு முறைகள் மட்டுமல்ல, நல்ல தியான பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் இருந்தாலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஸ்ரீ சக்கர யோகம் சொல்லக்கூடிய அந்த யோக பயிற்சிகளுடைய அடிப்படையை இந்த சக்கரங்களை பலப்படுத்தி அதனால் உடலில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றமடைய செய்வதுதான் முறையான முயற்சியாக நம்ம செய்யும் போது நம்ம உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு விசுத்தி சக்கரத்தை பொறுத்தவரையிலும் நம்முடைய பேச்சு திறமையிலிருந்து, தைராய்டுடைய செயல்பாடுகளிலிருந்து, முழுங்குவதில் இருக்கக்கூடிய சிரமங்களிலிருந்து, முறையான உணவு சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சுவை அரும்புகள் வரை அனைத்துமே விசுத்தி சக்கரம் சார்ந்த ஒரு உறுப்புகளுடைய செயல்பாடுகளாக, சக்தி ஓட்டத்துடைய செயல்பாடுகளாக இருக்கிறதுனால எந்த அளவுக்கு விசுத்தி சக்கரம் நமக்கு ஆதாரமாக ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு குழந்தையுடைய பேச்சுத்திறன் வளரணும், இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம நிறைய ஒரு அரசியல் ரீதியாக பேச்சாளராக வளர வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது விசுத்தி சக்கரத்தை பலப்படுத்தினால் மட்டும்தான் அது சாத்தியமே தவிர மற்ற வகையில் என்ன முயற்சி எடுத்தாலும் என்ன பயிற்சி எடுத்தாலும் நமக்கு அந்த சாத்திய கூறுகள் குறைவது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை பின்பற்றுங்க. இந்த வீடியோவோட கமெண்ட்ல உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் என்னிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. அதற்கான பதில்களையும் அதற்கான வீடியோக்களையும் எனக்கு நேரம் கிடைக்கும் போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் முயற்சி செய்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.